மழைக்காலம் வந்திருச்சு, உங்க வீட்டுக்கு பாம்பு வராமல் இருக்க இந்த உணவை எல்லாம் வாசம் தெரியாமல் மூட்டை கட்டிடுங்க. மழை நாட்களில் அல்லது ஈரப்பதம் நிறைந்த காலங்களில் பாம்புகள் அதிகமாக வெளிவருவது நாம் அடிக்கடி காணும் ஒரு இயற்கை நிகழ்வு. ஆனால் சில நேரங்களில் அவை நம் வீட்டிற்கே வருவது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தும். உண்மையில் பாம்புகள் மனிதரை தேடி வருவதில்லை. அவற்றை நம் வீட்டிற்கு இழுத்து கொண்டு வருவது நம் சுற்றுப்புறத்தில் இருக்கும் சில வாசனைகளே. அந்த வாசனைகள் அவைகளுக்கு உணவின் இருப்பை நினைவூட்டுகின்றன. அதனால் அந்த வாசனைகள் எங்கிருக்கிறதோ அங்குதான் பாம்புகளும் வர வாய்ப்புள்ளது. பாம்புகள் உணவாக எலிகள், பறவைகள், முட்டைகள், சிறிய புழுக்கள், மீன்கள் போன்றவற்றை உண்ணும். அதனால் வீட்டில் எலிகள் அதிகமாக இருந்தால் அவை விட்டு செல்லும் சிறுநீர் வாசனை, கழிவுகள், ஓடிய பாதையில் உள்ள வாசனையெல்லாம் பாம்புகளுக்கு ஒரு அழைப்பு மாதிரி வேலை செய்கிறது. அந்த நாற்றத்தை கண்டதும் பாம்பு தன்னுடைய உணவை கண்டுபிடிக்க முயன்று அந்த வழியிலேயே நம் வீட்டிற்குள் நுழையும். அதேபோல் பறவைகளின் கூடு அல்லது உடைந்த முட்டைகள் இருக்கும் இடமும் பாம்புகளை ஈர்க்கும். குறிப்பாக கோழி கூண்டுகள் அருகே இருக்கும் வாசனை பாம்புகளுக்கு மிகவும் கவர்ச்சியானது. முட்டையின் வாசனையை கண்டதும் அவை அதை உணவாக நினைத்து வர வாய்ப்புள்ளது. இதுபோல வீட்டின் பின்புறத்தில் அல்லது கூரை பகுதிகளில் பறவைகள் முட்டை வைப்பது வழக்கம். அந்த வாசனை கூட பாம்புகளுக்கு ஈர்ப்பு சக்தி அளிக்கிறது. வீட்டின் அருகே தண்ணீர் தேங்கியிருந்தால் அதில் தவளைகள், மீன்கள், சிறு பூச்சிகள் போன்றவை அதிகம் காணப்படும். இவை பாம்புகளின் முக்கிய உணவாக இருப்பதால் அந்த இடங்களின் வாசனையும் பாம்புகளை ஈர்க்கும். அதனால் குளங்கள், பசும்புல் நிறைந்த பின்புறங்கள், பழைய கிணறுகள் போன்ற இடங்களில் பாம்புகள் தங்கியிருப்பது இயல்பு. வீட்டின் சுற்றுப்பகுதியில் தண்ணீர் தேங்காமல் பார்த்துக் கொள்வது மிக முக்கியம். பாம்புகள் இயற்கையிலேயே கூச்ச சுபாவம் கொண்டவை. ஆனால் மற்றொரு பாம்பு சென்ற இடத்தின் வாசனை சில நேரங்களில் அவற்றை மீண்டும் அதே இடத்திற்கே ஈர்க்கும். சில வகை பாம்புகள் மற்ற பாம்புகளின் வாசனையை கண்டதும் அங்கிருந்து விலகிவிடும். ஆனால் சில வகைகள் அதையே இணைவுக்காக அழைப்பாக கருதும். இதனால் பாம்புகள் சில இடங்களில் தொடர்ந்து தோன்றும். மேலும் வீட்டில் மீன், முட்டை, இறைச்சி போன்றவற்றை வெளியில் திறந்த வெளியில் வைப்பதும் பாம்புகளுக்கு அழைப்பே ஆகும். இந்த உணவுப் பொருட்களின் வாசனை காற்றில் பரவும் பொழுது பாம்புகள் அதை உணவாக எண்ணி அந்த இடத்திற்கு வர முயலும். குறிப்பாக குப்பை தொட்டிகள் நிறைந்த நிலையில் இருந்தால் அல்லது உணவு மீதிகள் வெளியே இருந்தால் அது பாம்புகளுக்கு ஈர்ப்பாகும். பாம்புகளை தடுக்க வேண்டுமானால் மண் வாசனை கட்டுப்பாடே முக்கியம். எலிகள் வராமல் தடுக்க வேண்டும். தண்ணீர் தேங்கிய இடங்களை அகற்ற வேண்டும். மீன் அல்லது முட்டை வாசனை வரும் பொருட்களை மூடி வைக்க வேண்டும். நாப்தலின் பந்து, எலுமிச்சை தோல், மிளகாய் தூள் போன்றவற்றை வீட்டு மூலைகளில் வைப்பது பாம்புகளை தடுக்க பயன்படும். வாசனையை நீக்கினால் பாம்புகள் நம் வீட்டிற்குள் வர வாய்ப்பு மிகவும் குறைவு.